நண்பா எல்லாமே எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் table fan பிராண்ட் வைஸில் பயன்படுத்தக்கூடிய original winding data தான் பார்க்க போகிறோம். ஸோ சின்னதாக ஒரு ஸ்பான்சர் கண்டென்ட்டோட வீடியோ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம்.
This video sponsored by SBO Private Limited, Tiruvannamalai. Digital marketing துறையில் அனைத்து விதமான மக்களுமே பயனடையக்கூடிய வகையில் பலவிதமான வேலை வாய்ப்புகளை இவங்க உருவாக்கி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ உங்களுக்கு விருப்பம் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
Suresh Mech Tech the videos posted here are for educational purpose only and none of you should attempt to watch it and we will never take any responsibility for it.
நண்பா, நம்ம டேபிள் ஃபேனுக்கான winding data டெலகிராமில் கொடுத்துருக்கோம். ஸோ அதுக்கான டவுன்லோட் லிங்க் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ப்ரௌசர் வழியாகவே அக்சஸ் பண்ணிக்க முடியும். நீங்கள் இந்த லிங்க் கிளிக் பண்ணுறீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு ரீடைரக்ட் ஆகிட்டு டெலிகிராம் கரெக்டாக போய்ட்டு அந்த ஃபைலுக்கான இடத்த போய்டும். ஸோ வேணுங்கிறவங்க டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நீங்கள் டெலிகிராம் வழியாகவும் இந்த ஃபைலை டவுன்லோட் பண்ணிக்க முடியும். அப்படி இல்லைன்ற பட்சத்தில் ப்ரௌசர் வழியாகவும் இதை பயன்படுத்த முடியும். ப்ரௌசரில் பார்த்தீங்கன்னா இதே போல் லிங்க் ஷோ ஆகும். இதில் சீரியல் நம்பர், மாடல் பார்த்தீங்கன்னா என்னென்ன மாடல் இருக்குது அப்படின்றத சொல்லியிருக்கேன். அடுத்தது போல்ஸ்ன்றதில் 8 சொல்லியிருப்பேன். 8ன்றது ஸ்டார்டிங் காயில் 4, ரன்னிங் காயில் 4 அப்படின்னா 8 போல்ஸ் வருது. அடுத்தது பாருங்க, ரன்னிங் டர்ன்ஸு, ரன்னிங்க்கு பயன்படுத்தக்கூடிய கேஜ் ஒயரு, அடுத்து ஸ்டார்டிங்க்கு பயன்படுத்தக்கூடிய கேஜ் ஒயரு, சாரி ஸ்டார்டிங்க்கு பயன்படுத்தக்கூடிய turns, gauge wire, core length, அதுக்கு போடக்கூடிய பிச்சு 1 to 4 அப்படின்னா 1லேருந்து 4க்கு போடணும். இடையில வந்துட்டு 2 3 வந்துட்டு கேப்பில் விழுவோம். ஸோ அந்த ஃபார்மேட்டில் நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். அடுத்தது பாருங்கள், இதே போல் கலர் வரக்கூடியது வந்துட்டு பிளாங்காக இருக்கக்கூடியது. இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங் கையில் வராது. இதே போல் கலர் மென்ஷன் பண்ணியிருக்கிறதுல ரன்னிங் கையில் மட்டும்தான் பயன்படுத்தி நம்ம வந்துட்டு இந்த கோரை வைண்டிங் பண்ண போகிறோம். இதே போல் கிட்டத்தட்ட பாருங்கள் 9 10லேயும் இருக்குது. அடுத்தது 14வது ரோலையும் இருக்குது. ஸோ இந்த டேட்டாவாக வேணும், பிடிஎஃபாக வேணும், உங்களுக்கு தேவைப்படுற பட்சத்தில் உங்களுக்கு சடனாக ஓப்பன் பண்ணணும், அது டேட்டா இல்லாத நேரத்துலையும் பயன்படுத்தணும் அப்படின்னா நீங்கள் pdf download பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இங்கே கொடுத்துருக்கக்கூடிய டீட்டெயிலில் தான் இங்கே கொஞ்சம் டீட்டெயிலாகிட்டு எக்ஸ்பிளைன் ஆகிருக்கும். இங்கே டெக்ஸ்ட்டாக இருக்கும், மேலே டேபிளாக இருக்கிறது கீழே டெக்ஸ்ட்டாக இருக்கும். வேணுங்கிறவங்க டேபிளை வச்சு பயன்படுத்திக்கோங்க.
ஃப்யூச்சரில் இதே போல் பலதரப்பட்ட winding டேட்டாஸ், மோட்டார் மற்றும் ஸ்டார்டருக்கு ரிலேட்டடான பலவிதமான வீடியோஸை தொடர்ந்து பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஃப்யூச்சர் அப்டேட்டுக்கு தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஃப்யூச்சரில் பலதரப்பட்ட பயனுள்ள அப்டேட்டுகளை தெரிஞ்சுக்கலாம். நன்றி நண்பா.